சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, இஸ்ரேல் விமானப்படையினர் 2000 பேரின் அனைத்து விவரங்களையும் வெளியிட்ட ஹமாஸ், தொடர்ந்து பற்றி எரியும் ஹொடைடா துறைமுகம், இஸ்ரேலை 6 நிமிடங்களில் தாக்க முடியும் ஈரான் எங்களை பார்த்து சிரிக்கிறது, 39,000 தாண்டியது காசாவில் உயிரிழப்பு, மக்கள் வெளியேற இஸ்ரேல் புது உத்தரவு, ஹவுதிகளை ஒடுக்க முடியாமல் திண்டாடும் அமெரிக்கா, இஸ்ரேலிய ஆளில்லா விமான தாக்குதலில் ஹசாம் படை தளபதி பலி. இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் விமானப்படையினர் 2000 பேரின் முழு விவரங்களை ஹமாஸ் திரட்டி வைத்துள்ளதாக இஸ்ரேல் பத்திரிகையான ஹாரட்ஸ் பரபரப்பு செய்தியினை வெளியிட்டுள்ளது. சுமார் 200 பக்கங்கள் கொண்ட ஆவணத்தில் இஸ்ரேல் விமானப்படையினரின் பெயர், அடையாள அட்டை எண், குடும்ப உறுப்பினர்கள் விவரம், வாகன எண் ஆகிய துல்லிய விவரங்கள் அதில் இடம்பெற்றுள்ளன. காசா குழந்தைகளை கொலை செய்யும் கொலைகாரர்கள் என தலைப்பிட்டு அந்த ஆவணத்தை ஹமாஸ் சர்வதேச ஊடகங்களிடம் பகிர்ந்துள்ளது. அது இஸ்ரேலிய இராணுவத்தினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏமனில் ஹவுதிகளுக்கு எதிராக அமெரிக்கா நடத்தி வரும் குண்டுவீச்சு தாக்குதல்கள் தோல்வியில் முடிந்துள்ளது. ஹவுதிகள் இந்த தாக்குதல்களை தாக்குப்பிடித்ததோடு இஸ்ரேலிய பிராந்தியத்திற்குள் ட்ரோன்களை அனுப்பி தாக்குதல் நடத்தியுள்ளனர். இது அமெரிக்க வெளியுறவு கொள்கையில் பெரும் தோல்வியாக கருதப்படுகிறது. கடந்த வருடம் அக்டோபரில் தொடங்கிய இஸ்ரேலிய பலஸ்தீன மோதலில் பலஸ்தீன ஆதரவு ஹமாஸ் அமைப்புடன் ஹவுதி அமைப்பினர் இணைந்து செயல்பட்டனர். இதன் விளைவாக இஸ்ரேலிய பிரதேசத்தை நோக்கி ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை தாக்குவதற்காக அனுப்பி வைத்தனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இஸ்ரேலிய விமானப்படை ஏமனின் ஹொடைடா துறைமுகத்தை தாக்கியுள்ளது. இதில் குறைந்தது 6 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த தாக்குதலில் செங்கடல் பகுதியில் பதற்றம் அதிகரிப்பதற்கும் முழு அளவிலான மோதலுக்கும் இந்த தாக்குதலானது வழிவகுப்பதற்கு வாய்ப்புள்ளது. ஜூலை 19ஆம் தேதி இஸ்ரேல் பிராந்தியத்தின் உள்ளே ஹவுதிகள் ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருந்தனர். இந்த தாக்குதல்கள் ஹவுதிகளுக்கு அடையாள வெற்றியாக கருதப்படுகிறது. இதன் மூலம் ஹவுதிகளின் பலமும் அரசியல் செல்வாக்கும் உள்நாட்டிலும் பிராந்திய ரீதியாக உயர்ந்து வருகிறது. ஹவுதிகளுக்கு எதிரான 7 மாத கால அமெரிக்க தலைமையிலான நடவடிக்கை பெரும் பொருட்செலவை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் எந்த பலனையும் தரவில்லை. இந்த தாக்குதல்களால் ஹவுதி தரப்பில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. மேலும் செங்கடல் பகுதியில் கப்பல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு கப்பல் கட்டணம் தான் தாறுமாறாக உயர்ந்துள்ளது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கூட இந்த தாக்குதல்கள் பயனற்றவை என்று ஒப்புக்கொண்டார். ஆனால் அவர் இந்த தாக்குதலை நிறுத்த மறுத்துவிட்டார். இதையெல்லாம் சுட்டிக்காட்டிய அல் ஜசீரா ஊடக கட்டுரை, ஹவுதிகள் தங்கள் தாக்குதல்களை நிறுத்த ஒரே வழி இஸ்ரேலிய பலஸ்தீன மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதே என அறிவுறுத்துகிறது. ஆனால் அமெரிக்கா அதை செய்ய தவறிவிட்டது. பைடன் நிர்வாகத்தின் மற்றொரு தோல்வி இதுவாகும் என்கிறது அந்த கட்டுரை.
அடுத்து பிரிட்டிஷ் பிரதம மந்திரி கெய்ர் ஸ்டார்மர் காசா நிலைமை தாங்க முடியாதது, தொடர முடியாது என காசா குறித்து கருத்து தெரிவித்துள்ளார். காசாவில் உடனடியாக போர் நிறுத்தம் தேவை, காசா மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்க அழைப்பு விடுக்கிறேன் என கூறியுள்ளார். இதேவேளை இஸ்ரேல் ராணுவ வீரர்களின் நிலைமையும் மிகவும் மோசமடைந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் உடலளவிலும் மனதளவிலும் மிகவும் பலவீனமானவர்களாக மாறி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இஸ்ரேலை 6 நிமிடங்களில் தாக்க முடியும் என ஈரான் எங்களை பார்த்து சிரிக்கிறது என கவலை தெரிவித்துள்ளனர். இதன் அடிப்படையில் டெல் அவிவின் பலவீனம் குறித்து இஸ்ரேலிய ராணுவ வட்டம் கவலை தெரிவிக்கின்றது. ஏமன் மீதான எங்கள் முழு தாக்குதல் நடவடிக்கையும் 1 மணி நேரத்திற்கும் மேலாக நீடித்தது மற்றும் எங்கள் இராணுவத்தினரின் படங்கள் சமூக ஊடகங்களில் கசிந்தன. ஈரான் எங்களை பார்த்து சிரிக்கிறது. தெஹ்ரான் இஸ்ரேலில் எங்கும் 6 நிமிடங்களில் தாக்க முடியும் என அல் ஜசீராவிடம் இஸ்ரேலிய பாதுகாப்பு நிபுணர் தெரிவித்துள்ளதாக அல் ஜசீரா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை நகரமான துல்கரேமில் இஸ்ரேலிய ராணுவம் ஆளில்லா விமானம் மூலம் தாக்குதல் நடத்தி பலஸ்தீனியர் ஒருவரை கொன்றதாக அல் ஜசீரா அரபு ஊடகம் தெரிவித்துள்ளது. ஹமாஸின் ராணுவ பிரிவான ஹசாம் படைப்பிரிவின் கமாண்டர் அஸ்ரப் நஃபி துல்கரேம் அகதிகள் முகாமின் மீதான தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சமீப காலங்களாக அங்கு இஸ்ரேலிய படைகளுக்கும் பலஸ்தீனிய போராளி குழுக்களுக்கும் இடையே கடுமையான சண்டை நடந்து வருகிறது. முன்னதாக முகாமில் இருந்த 30 வயது பலஸ்தீனியர் ஒருவரையும் இஸ்ரேலிய ராணுவம் சுட்டுக் கொன்றதாகவும் அவர் ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அல் ஹானிம் பகுதியில் உள்ள இஸ்ரேலிய டாங்கிகள் மீது வெடிகுண்டுகளை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியதாக ஹசாம் படையணியும் கூறியுள்ளது. ஏமனின் ஹொடைடா துறைமுகத்தில் எண்ணெய் தொட்டிகள் மற்றும் மின் நிலையத்தின் மீது இஸ்ரேல் கடந்த சனிக்கிழமை நடத்திய தாக்குதலில் ஏற்பட்ட தீயை கட்டுப்படுத்த தீயணைப்பு படையினர் நேற்று மூன்றாவது நாளாகவும் தொடர்ந்து போராடி வந்தனர். கடுமையான தீ மற்றும் கரும்புகை வானை நோக்கி எழுந்த வண்ணம் இருப்பதாக கொடைடாவில் உள்ள AFP செய்தி நிறுவனத்தின் செய்தியாளர் ஒருவர் விவரித்துள்ளார். இதனை கட்டுப்படுத்துவதில் தீயணைப்பு வீரர்கள் சிறிய அளவே முன்னேற்றம் கண்டிருப்பதோடு தீ மேலும் பரவி வரும் நிலையில் அது உணவு களஞ்சிய வசதிகளை அடையும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேலின் இந்த தாக்குதலில் 6 பேர் கொல்லப்பட்டதாக இந்த எரிபொருள் கிடங்கை நடத்தும் ஏமன் பெட்ரோலிய நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதில் 80க்கும் அதிகமானவர்கள் காயமடைந்ததாக ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். பலஸ்தீனியர்களுக்கு ஆதரவை வழங்கி வரும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரம் மீது நடத்திய ஆளில்லா விமான தாக்குதலுக்கு பதிலடியாகவே ஏமன் மீது முதல் முறை பதில் தாக்குதலை நடத்தியிருந்தது. காசாவில் தொடர்ந்து மோதல் நீடிக்கும் நிலையில் கடந்த 9 மாதங்களுக்கு மேலாக இஸ்ரேல் இடைவிடாது நடத்தும் தாக்குதலில் கொல்லப்பட்ட பலஸ்தீனியர்களது எண்ணிக்கை 39,000 தாண்டியுள்ளது. தெற்கு நகரமான ஹான் யூனிஸில் நேற்று இடம்பெற்ற சரமாரி தாக்குதலில் 27 பேர் கொல்லப்பட்ட நிலையிலேயே பலி எண்ணிக்கை புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. புதிய போர் நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் வகையில் காசாவின் சில பகுதிகளில் இருந்து மக்களை வெளியேற புதிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஹான் யூனிஸின் கிழக்காக உள்ள பனி சுஹைலா சிறு நகரில் இஸ்ரேலிய டாங்கிகள் நடத்திய சரமாரி தாக்குதல்களில் குறைந்தது 16 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக பலஸ்தீன சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த பகுதிகளில் வானில் இருந்தும் குண்டுகள் வீசப்பட்டுள்ளன. கொல்லப்பட்டவர்களில் 6 சிறுவர்கள் மற்றும் 4 பெண்கள் அடங்குவதாக காசா சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. பலரும் காயமடைந்திருப்பதாக அது கூறியது. எனினும் ஹான் யூனிஸில் இடம்பெற்ற தாக்குதல்களில் மொத்தம் 27 பேர் கொல்லப்பட்டதாக மருத்துவ வட்டாரங்களை மேற்கோள் காட்டி அல் ஜசீரா செய்தி ஊடகம் தகவல் வெளியிட்டுள்ளது. கொல்லப்பட்ட சடலங்கள் மற்றும் காயமடைந்தவர்களை ஏற்றிய ட்ரக் வண்டி ஒன்று ஹான் யூனிஸில் உள்ள அல் நாசர் மருத்துவமனையை அடைந்திருக்கும் வீடியோ ஒன்று இணையத்தில் பகிரப்பட்டுள்ளது. சிறுவர்கள் உட்பட குடும்பம் ஒன்றின் அனைவரும் உறங்கிக் கொண்டிருக்கும் போது துண்டு துண்டாக சிதறியடிக்கப்பட்டுள்ளனர் என்று சடலங்களை எடுத்து வந்த ஆம்புலன்ஸ் வண்டியில் இருந்த ஒருவர் தெரிவித்துள்ளார். இதே நேரம் மத்திய காசாவில் உள்ள டைரல் பாலாவில் குடும்ப வீடு ஒன்றின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் குறைந்தது 2 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டு மேலும் பலர் காயமடைந்திருப்பதாக பலஸ்தீன செய்தி நிறுவனமான வஃபா தெரிவித்துள்ளது. இந்நிலையில் பலஸ்தீன போராளிகளின் புதிய தாக்குதல்களை அடுத்து பலஸ்தீனியர்களை வெளியேறும்படி புதிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் குறிப்பிட்டுள்ளது. இதில் ஹான் யூனிஸின் கிழக்கில் ராக்கெட் தாக்குதல்கள் இடம்பெற்ற பகுதிகளில் இருந்து மக்களை வெளியேற உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த வெளியேற்ற உத்தரவினால் 4 லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக பலஸ்தீன சிவில் பாதுகாப்பு நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. வெளியேற்ற உத்தரவுக்கான துண்டு பிரசுரம் வீசப்பட்ட விரைவிலேயே மக்கள் வெளியேறுவதற்கு அவகாசம் இன்றி இஸ்ரேல் படை நடவடிக்கை ஆரம்பித்ததாக அங்கிருக்கும் அல் ஜசீரா செய்தியாளர் தெரிவித்தார். ஹமாஸ் முன்னணி தளபதிகள் உட்பட போராளிகளை இலக்கு வைத்தே இந்த தாக்குதல்களை நடத்தியதாக இஸ்ரேல் கூறிய போதும் இந்த குற்றச்சாட்டுகள் பொய்யானது என்றும் தாக்குதல்களை நியாயப்படுத்த இவ்வாறு கூறுவதாகவும் பலஸ்தீன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை காசா நகரை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த அடையாளம் இடப்பட்ட ஐநா வாகன தொடரணி மீது இஸ்ரேலிய படை தாக்குதல் நடத்தியதாக பலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா நிறுவனத்தின் தலைவர் பிலிப் லசரினி தெரிவித்துள்ளார். வாதி காசா ஆற்று பள்ளத்தாக்கின் தெற்காக இஸ்ரேலிய சோதனை சாவடி ஒன்றுக்கு அருகில் காத்துக் கொண்டிருக்கும் போது கவச வாகனம் ஒன்றின் மீது 5 துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் வாகனம் கடும் சேதத்திற்கு உள்ளானதாகவும் ஐநா பணியாளர்கள் பாதுகாப்பான இடத்தை நோக்கி செல்ல வேண்டி ஏற்பட்டதாகவும் ஆனால் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். கட்டார் மற்றும் எகிப்தின் மத்தியஸ்தத்துடன் இடம்பெறும் போர் நிறுத்த முயற்சிகளுக்கு போர் தரப்புகள் இடையில் உடன்பாடு எட்டப்படாத நிலையில் ஸ்தம்பித்துள்ளது. பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான பேச்சுவார்த்தைக்கு பொறுப்பான பிரதிநிதிகள் குழுவை வியாழக்கிழமை அனுப்புவதற்கு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஞாயிற்றுக்கிழமை உத்தரவிட்டதாக பிரதமர் அலுவலகம் கூறிய போதும் அந்த குழு எங்கே அனுப்பப்படுகிறது என்பது பற்றிய விவரம் வெளியிடப்படவில்லை. அமெரிக்க பிரதிநிதிகள் அவையில் உரையாற்றுவதற்காக நெதன்யாகு நேற்று வாஷிங்டன் புறப்பட்டு சென்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சீனாவின் வெளியுறவு அமைச்சர் வாங் யி செவ்வாயன்று 14ற்குள் ஒரு உடன்படிக்கையை வரவேற்றது. பலஸ்தீனிய பிரிவுகள் ஒரு இடைக்கால தேசியத்தை அமைக்க நல்லிணக்க அரசாங்கம் போருக்கு பிறகு காசாவை ஆள வேண்டும். ஹமாஸ் மற்றும் ஃபத்தா உள்ளிட்ட பலஸ்தீனிய பிரிவுகள் இந்த வாரம் பெய்ஜிங்கில் சமரசத்திற்கான புதுப்பிக்கப்பட்ட முயற்சியில் சந்தித்தன. செவ்வாயன்று கூட்டம் முடிவடைந்த நிலையில் குழுக்கள் நல்லிணக்கத்திற்கு உறுதியளித்துள்ளதாக சீனாவின் உயர்மட்ட ராஜதந்திரி கூறினார். போருக்கு பிந்தைய காசாவின் ஆளுகையை சுற்றி ஒரு இடைக்கால தேசிய நல்லிணக்க அரசாங்கத்தை அமைப்பதற்கான ஒப்பந்தம் மிக முக்கியமான சிறப்பம்சமாகும். சீன தலைநகரில் உள்ள பிரிவுகளால் பெய்ஜிங் பிரகடனத்தில் கையெழுத்திட்டதை தொடர்ந்து வாங் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நல்லிணக்கம் என்பது பலஸ்தீன பிரிவினரின் உள் விவகாரம், ஆனால் அதே நேரத்தில் சர்வதேச சமூகத்தின் ஆதரவு இல்லாமல் அதை அடைய முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை பாதுகாப்பதில் ஆக்கப்பூர்வமான பங்கை வகிக்க சீனா ஆர்வமாக உள்ளது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். 2006 தேர்தலில் ஹமாஸின் மகத்தான வெற்றியை தொடர்ந்து கொடிய மோதல்களுக்கு பிறகு ஹமாஸ் போராளிகள் ஃபத்தாவை காசா பகுதியில் இருந்து வெளியேற்றியதில் இருந்து ஹமாஸ் மற்றும் ஃபத்தா கடும் போட்டியாளர்களாக இருந்து வருகிறது. இஸ்லாமிய ஹமாஸ் இயக்கம் 2007 காசாவை கைப்பற்றியதில் இருந்து ஆட்சி செய்து வருகிறது. மதசார்பற்ற ஃபத்தா இயக்கம் பலஸ்தீனிய அதிகாரத்தை கட்டுப்படுத்துகிறது. இது இஸ்ரேலிய ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் பகுதி நிர்வாக கட்டமைப்பை கொண்டுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.